வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் தொடங்கி நானூறு நாள் ஓடிய சூப்பர் ஹிட் சீரியல் ஒன்று இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. அது என்ன சீரியல்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜீ தமிழில் மதியம் ஒரு மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் indira சீரியல். இந்த சீரியலுக்குன்னே ஒரு தனி ரசிகர்களே இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சீரியலில் இந்திராவா ஃபௌசில் அவங்களும் கௌதமா அக்ஷய் கமல் அவங்களும் நடிச்சிட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தொன்று தொடங்கப்பட்ட இந்த சீரியல் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிவடைய போகிற தகவல் வெளியே இருக்குது. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக நடித்த அக்ஷய் கமல் அவர்கள் சமீபத்தில் தான் குக் வித் கோமாளியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலக்கிட்டு வராரு. தமிழில் ரொம்பவும் சூப்பராக ஒளிபரப்பிட்டு இருக்கிற இந்த சீரியல் நானூறு நாட்கள் ஓடின நிலையில் இப்போது முடிவடைகிற செய்தி வெளியாக இருக்குது. இந்த திடீர் முடிவால் indira சீரியல் ரசிகர்களும் இப்போது கவலை ஏற்பட்டிருக்கு. நீங்கள் indira சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.